Hello friends, welcome back to Amul hobbies. Daily idli தோசையே சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிட்டு அப்படின்னா நான் சொல்கிற இந்த அடை ரெசிப்பியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் நீங்கள் செய்கிற பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிலேருந்து கொஞ்சம் இது வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், குழந்தைங்களும் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். என்ன ரெசிபின்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், நீங்கள் ஷார்ட் ரீல்ஸ் பார்ப்பீங்க அப்படின்னா பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபிக்கு போகலாம். முதல்ல இந்த அடை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இந்த இட்லி அரிசிக்கு எடுக்கிற அதே கப்பையே மற்ற பொருளுக்கும் அளந்துக்கோங்க. அரை கப் துவரம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து சேர்த்துட்டு அரை கப் பாசிப்பயிறு சேர்த்துருக்கேன். அரிசியை விட பருப்பு எல்லாமே கொஞ்சம் கூட தான் நான் எடுத்திருக்கேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ நல்லா வந்து ஒரு நாலு அஞ்சு தடவை தண்ணி ஊற்றி அலசிக்கோங்க. தண்ணி ஊற்றுனா நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து இந்த அரிசி பருப்பு எல்லாம் தெரியணும். அந்த அளவுக்கு நல்ல அரிசியை வந்து களைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நான் களைஞ்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இது கூடவே நீங்கள் பாசிப்பருப்பு இல்லைன்னா பச்சை பயிறு கூட சேர்த்துக்கலாம். பருப்பில் நிறைய ப்ரோட்டீன் இருக்கிறதுனால இது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்கும். இதில் வந்து கருப்பு உளுந்து கலந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெறும் கருப்பு உளுந்தாகவும் எடுத்துக்கலாம், இல்லை வெறும் வெள்ளை உளுந்தாகவும் எடுத்துக்கலாம். இப்போ அரிசி இந்த அளவுக்கு நல்லா கழுவிட்டு இப்போ இது தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா ஊறி வரும். இது அப்படியே ஊறட்டும். இந்த அடையில் நான் சேர்க்க போகிற இன்னொரு பொருள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்கு வந்து நல்லா கழுவிக்கணும், மண்ணாக இருக்கும். கழுவிட்டு தோலை நல்லா அந்த மாதிரி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கேரட் துருவல் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், காரத்துக்கு காஞ்ச மிளகா, இந்த கட் பண்ணி வச்ச சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி அரைச்சிட்டு அடுத்தது அரிசி உளுந்து பருப்பு எல்லாமே நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டு மாவை நல்லா அந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணும். அடமாவு அரைச்சாச்சு. இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம், கொத்தமல்லி, முருங்கைக்கீரை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் கொஞ்சம் கெட்டியாக தான் மாவுக்கு அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. இதில் வந்து வெங்காயம் சேர்க்காம நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டிங்கன்னா அடுத்த நாள் ஊற்றும் போது நல்லா தண்ணி விட்டால் மாதிரி ஆகிடும். இப்போ மாவை நல்லா இந்த அளவுக்கு கலந்துட்டு தோசைக்கல் சூடு பண்ணிவிட்டு இப்போ ஒரு கரண்டி மாவை தோசைக்கல்லில் ஊற்றிட்டு நான் கையாலே தான் தட்டி விட்டுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து சூடாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பயப்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கரண்டியால் கொஞ்சம் நல்லா மாவை தண்ணியாக கரைச்சிட்டு நல்லா தடவி விட்டுக்கோங்க. கேரட் துருவல், தேங்காய் துருவல், பொடியாக நறுக்கின பூண்டு இதெல்லாம் வேணும்னா நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ஓரத்தில் எண்ணெய், வெண்ணெய், இல்லைன்னா நெய், இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சுட்டு அதையே வந்து ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப சுலபமாகவே சாப்பிட்ருவாங்க.
இதில் மாவில் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கிறதுனால அது ஈஸியாக அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப சுவையாகவும் இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுக்குது. இதில் இருக்கிற பீட்டா கரோட்டின் கண்ணுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ எல்லாருமே அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி கிழங்கு வகைகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது செரிமான ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. ஏன்னா இதில் நிறைய நார்ச்சத்து இருக்குது. இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. உடம்பை இயற்கையாகவே சுத்தம் செய்யறதுக்கான ஒரு பண்பு வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு இருக்கிறதுனால இதை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே அவசியம். இப்போ பாருங்கள், அடை நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு நல்லா மெத்த மெத்துன்னு சுவையாக இருக்கும். சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து தேங்காய் சட்னி இல்லை தக்காளி சட்னி இது வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சும்மா வெறும் நாட்டு சர்க்கரை வச்சே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சக்கரவள்ளி கிழங்கு அடை உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் மற்ற எல்லாருக்கும் இது ரீச் ஆகும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா ஐடியும் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.